அருமையான ஒரு வரவேற்பு. ஆறுமுகப் பெருமான் திருவாய் மலர்ந்து அடியேனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி.
முருகா முருகா.
நன்றி தனை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கிவிட்டேன். இருப்பினும் முன்னவன் மூத்தவன் முழு முதற்பொரு கணபதியை தொழுதேன். பிறகு கந்தனை காண வேண்டும் என்ற எண்ணம் கொண்டேன். ககன மார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும் பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்திலே சிற்றூர் வனத்திலே கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன் அடியேன்.
கண்டது கனி, அடைய வேண்டியதோ அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் கிடைத்தது.
பார்த்தது நாரத முனி, இந்த சுப்பிரமணி, அதுதான் பழனி.
இன்று கண்டு வந்த கனியினால்
இனி ஒரு வீடு வேணுமா? அதை பாட்டி அதுதான் பணி.
அதிக பணி.
கனியினுடைய பெருமையும் மகத்துவத்தையும் எடுத்து இயமுங்கள் பார்ப்போம்.
இதோ கூறுகிறேன். மாகணிக்கும் தேன்கதலி வல்கணிக்கும் மேலினைக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனான் கனிந்தேன்.
மாங்கனிக்கும் தென்கவலி வயங்கனிக்கு மேலினிக்கும் முருகா.
ஐயா முருகையா,
ஐயா முருகையா,
குமரா முருகா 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 முருகா. அக்கணிகை
அக்கனியை
இக்கணமே
அக்கனியை இக்கணமே
அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கணி இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்களா?
வன்கணிக்கு மேல்
அக்கனியை இக்கணமை கொய்யாமல் கொய்தணைக்க வேண்டும் என்று தாங்கள் கூறுகின்ற இந்த அழகை பார்க்கின்ற பொழுது இசையில் தான் வல்லவர் என்றால் கவி புனைவதிலும் கை தேர்ந்தவர் என்று காட்டிவிட்டீர்களே.
பொழுது
அப்படி இருக்க
இங்கே வேலனாக அவதாரம் செய்யக்கூடிய அருமை தம்பி எம் ரவிதரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் எமது சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி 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 கடந்த வணக்கம். ஸ்லாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே? ஆ
லாக்கியமென்ன முனியே
சாக்கியம் என்ன முனியே முனியே. மார்க்கத்திற்கண்ட கணிதனக்கே உற்ற,
மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற
மார்க்கத்திற்கண்ட கணிதனக்கே உற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேங்கனிகே. பார்க்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம்,
பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனிகே கனிகே கனிகே.
நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை தருமா?
முருகா, மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச புலன்களுக்கெல்லாம் சுவை தரும்.
கண்ணால் அப்படி என்றால் கண்ணால், காதால், நாசிகால், நாவினால், உள்ளத்தால், இப்படி ஐந்திற்கும் தருகின்ற பொழுது இந்த பறவை இனங்கள் மட்டும் ஏன் இப்படி பறந்தோடுகிறது என்பதை வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், புசிக்கலாம், அனுபவிக்கக்கூடிய கனி அது அஞ்சுக்கு.
வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலின் மணவாளனோ உனது வீட்டினிலே
உனது மணவாளனும் உனது வீட்டினிலே
உயிர் மயக்கும் நாத பாட்டினிலே
உயிர் வழக்கும் நாத பாட்டினிலே
வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே நமக்கு பெரும் சாதனை. பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்லி
பச்சைகள் முருகா முருகா
பட்டிகள் கண்டால்.
பச்சைகள் பச்சைகள் கண்டால் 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 பச்சைகள் கண்டால் பறந்தோடுமாகையால் கண்ணுக்குள் கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
நானும் விடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் கீதையில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் கீதையில் தான் வார்த்தை வருமா? பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர்.
பட்சிகளை கண்டு பறந்துவிடுவதென்றால் எட்டிக்கடியை கெட்டி ஒட்டி தட்டி பார்க்கின்ற சிட்டுப்பட்டு சிறகவானம்பாடி நாகவனர் போன்ற பறவைகளும் பார்த்து பறந்து விடுவதென்றால் பிறகு
இது கண்டு வந்த கனியல கண்டு.
சொல்லுங்க.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை ஏனென்று நான் சொல்ல லாகுமா, அது யாரென்று நான் சொல்ல வேண்டுமா.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? அது ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நடமாடு மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்.
நடமாடும் தெய்வம் பணிவான உள்ளம் அலங்கார சின்னம் அதில் போல மின்னும்
துள்ளி வரும்
வெள்ளி நிலா
துவண்டு விடும்,
கொடிய நிலா வெள்ளி நிலா கொடிய நிலா.
துள்ளி வரும் துவண்டு விடும், விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவே. சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை இல்லென்று நான் சொல்ல தாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை.
உன் பார்வை போலே என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை.
எல் வடிவில்
நீ இருந்தால்
உள்வழியில்,
நான் இருப்பேன்,
நான் இருந்தால்
எல் வடிவில் உள்வழியில், நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை.
நீ இருந்தால் நான் இருப்பேன்.
சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னென்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, இல்லென்று நான் சொல்ல தாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்ல ஆகுமா?
அது யாரென்று நான் சொல்ல வேண்டுமா?
யார் என்று சொன்னால் தானே தெரியும்.
கண்டேன். அவர்தான் வள்ளி, சுந்தரவள்ளி, சுதந்திரமாக காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள். அன்னவளை மனமுடிக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. எனவே இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே வெகு சீக்கிரமாக மனமுடித்து காட்ட வேண்டும். உத்தம அருளாலே அனைவரும் மனக்கோலத்தை காண வேண்டும். என்னுடைய வா
இப்படியே செல்லலாமா?
உருவத்தை மாற்றுங்கள்.
உருவத்தை மாற்றி என்ன
ஏன்னா சாதி அபிமானம் சன்னியாசிக்கு இருக்கணும்டானே, அதை மாலை அவளை வசிப்பது வேடுபகுலம். எனவே தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமணக்கோலத்தை காட்டுங்கள்.
ஆமா சாமி.
வேடுவனாக சென்று விந்தைகள் பலபுரிந்து விளையாடி வழக்குரைத்து காதல் செய்து கடிமணம் திருமணத்திற்கு வரும்பொழுது எமக்காக
வரும் பொழுது தேட கிடைக்காத திரவியமாக சிவகங்கை யாவது அல்லது கொல்லங்குடி யாத்தா வெட்டுடைய காளி வாசலுக்காக போய் ஏப்பா அது எங்கே இருக்கும்ல, இருக்கா, கிடைக்குதா?
என்ன சாமி? இந்த பக்கத்துல கடை அந்த போயிட்டு வர்றது.
இந்த அதே கதவை திறந்தா கிடைக்கும்ன்றாங்களே.
வீடு தெரியலையே, இல்லைன்னா தட்டிடலாமே.
3 மாலையோடு வருகிறேன். நீங்க வேற 3 நினைச்சிருவாங்க, எதுக்கு பஞ்சாயத்து நம்மளுக்கு.
மூன்று மாலைகள்
ஆமா, பாமாலை உங்களை பாடிக்கொண்டு மாலை மாற்றுவதற்கு 2 பூ மாலை கரமேந்தி 3 மாலையோடு வருவான் இந்த முனிவன்
மும்மாலையோடு வரும் தங்களுக்கு மூன்றோடு மூன்றாக சேர்த்து ஆவல் தர வேண்டும் என்று எனக்கு அப்படி இருக்க சரவணபவா என்றழைத்தால் உடனே வந்து நிற்கிறேன்.
என்று ஏற்றுக்கொள்கிறேன். வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
சென்று வருகிறோம்.